DELHI Ramlila மைதானத்தில் DELHI முதலமைச்சராக REKHA GUPTA தற்போது பதவியேற்று வரக்கூடிய இந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரதமர் MODI, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் தற்பொழுது வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் கோலாகலமாக பிரம்மாண்டமான முறையில் இன்னும் சற்று நேரத்தில் DELHI-யின் முதலமைச்சராக REKHA GUPTA பதவியேற்க இருக்கிறார். அவருக்கு துணைநிலை ஆளுநர் சக்சேனா இன்னும் சற்று நேரத்தில் பதவி பிரமாணம் செய்து வைக்க இருக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரங்கள்.
DELHI-யினுடைய சட்டப்பேரவை முடிவுகள் வெளியாகி கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் கடந்திருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினம் இன்னும் சிறிது நேரத்தில் REKHA GUPTA என்பவரை பாஜக வந்து முதலா முதல்வராக தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அவர்களுக்கு வந்து அந்த பதவி பிரமாணத்தை அந்த DELHI மாநிலத்தினுடைய ஆளுநர் வந்து பதவி பிரமாணம் செய்ய செய்திருக்கிறார். அதே போல பாஜகவினுடைய இருபத்தொரு மாநில முதலமைச்சர்கள் இந்த விழாவில் வந்து கலந்திருக்காங்க. அதே போல மத்திய அமைச்சர்கள் தொடங்கி கூட்டணி கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் வந்து பங்கேற்க பங்கேற்றிருக்காங்க. தற்போது மேடைக்கு வந்திருக்கக்கூடிய பிரதமர் MODI அவர்கள் அங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வந்து கையை சேர்த்து தன்னுடைய வணக்கத்தை வந்து வச்சிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக DELHI-யினுடைய முதலமைச்சராக REKHA GUPTA, அதே போல துணை துணை முதலமைச்சர் உள்ளிட்ட ஆறு அமைச்சர்களுக்கு அந்த பதவி பிரமாணமானது தற்போது நடைபெற இருக்கிறது. அது தொடர்ச்சியாக பாஜகவினுடைய வாக்குறுதிகள் வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து பார்க்கப்படக்கூடிய நிலையில இன்றைய தினமே முதல் கட்டமாக அந்த வாக்குறுதிகளுக்கு கையெழுத்திடக்கூடிய அந்த நிகழ்வானது வந்து நடைபெறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மேடையிலேயே வந்து அதற்கான அறிவிப்புகள் வெளியாகிறதுக்கு வந்து அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.